மிகவும் பழமையான காலத்தில் குஷஸ்தலி என்ற அழகிய நாட்டை ஆண்டிருந்தார் ராஜா ககுத்மி.
அவருக்கு ரேவதி என்ற மகள் இருந்தாள்.
ரேவதி அழகிலும் அறிவிலும் இசையில் நடனத்தில் யோகத்திலும் சிறந்தவள்.
உலகத்தில் எந்த அரசனும் எந்த வீரனும் எந்த முனிவரும் அவளுக்கு சமம் இல்லை என்று ககுத்மி எண்ணினார். என் மகளுக்கு சரியான மணமகன் யாராவது இருக்கிறார்களா என்று நாடு முழுவதும் தேடியும் யாரும் தகுதியானவர்களாக தோன்றவில்லை.
சிலர் பெருமைப்பட்டு வந்தார்கள், சிலர் பணம், படை, புகழில் பெருமைப்பட்டார்கள்.
ஆனால் ரேவதியின் அறிவும் பண்பும் அழகும் உயரமும் எல்லாவற்றிலும் அவர்கள் பின்தங்கினார்கள். இப்போது ககுத்மிக்கு ஒரு புதிய யோசனை வந்தது.
இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்றால் பிரம்மா தேவனிடம் நேரில் சென்று கேட்போம் என்று முடிவு செய்தார். ரேவதியை அழைத்து யோக சக்தியால் பிரம்மலோகத்திற்கு பயணம் செய்தார்.
பிரம்மலோகத்தில் காலம் நம் பூமியில் போல் ஓடாது. அங்கே ஒரு நிமிடம் கூட பூமியில் ஆயிரம் வருடங்கள் போல ஆகும்.
பிரம்மலோகத்தில் பிரம்மா தேவன் அந்த நாள் இசை அரங்கேற்றத்தில் ஈடுபட்டிருந்தார்.
ககுத்மியும் ரேவதியும் அந்த இசையை கேட்டு ரசித்தார்கள்.
அங்கேயே ஒரு சிறிய திருப்பம். அந்த இசை நிகழ்ச்சி முடிவதற்குள் பூமியில் இருபத்தேழு சதவீதங்கள் கோடிக்கணக்கான ஆண்டுகள் கடந்துவிட்டன.
நிகழ்ச்சி முடிந்ததும் ககுத்மி பிரம்மாவிடம் தன் கவலையை சொன்னார்.
பிரம்மா தேவே, என் மகளுக்கு தகுதியான மணமகன் யாரும் கிடைக்கவில்லை. உங்கள் ஆலோசனை வேண்டும். பிரம்மா சிரித்தார். ககுத்மி, நீ சொல்வது எல்லாம் பழைய உலகம். இப்போது பூமியில் நீயும் உன் மகளும் வந்த காலம் மாறிவிட்டது. நீ பட்டியலிட்ட அரசர்கள், அவர்களின் சந்ததிகள் யாரும் இல்லை. காலம் இங்கே வேறு விதமாக ஓடுகிறது.
அவர் தொடர்ந்தார்.
இப்போது பூமியில் யுகம் மாறிவிட்டது. துவாபர யுகம் வந்துவிட்டது. அங்கே கிருஷ்ணர், பலராமர் என்ற சகோதரர்கள் பிறந்திருக்கிறார்கள். ரேவதிக்கு ஏற்ற மணமகன் பலராமர்தான். ககுத்மியும் ரேவதியும் அதிர்ச்சியில் மூழ்கினர். நாம் சில மணி நேரம் மட்டுமே இங்கே இருந்தோம், பூமியில் இவ்வளவு ஆண்டுகள் கடந்துவிட்டதா என்று நினைத்தனர். அவர்கள் பூமிக்கு திரும்பினர். அங்கே அவர்களை இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. தங்கள் நகரம் இருந்த இடம் துவாரகா என்று பெயர் மாறியிருந்தது. மனிதர்கள் உயரத்திலும் அறிவிலும் குறைந்து விட்டார்கள்.
பழைய மாமன்னர்கள், வீரர்கள், அறிஞர்கள் யாரும் இல்லை. ரேவதி பழைய யுகத்தில் பிறந்தவள் என்பதால் மிகவும் உயரமாகவும் வலிமையாகவும் இருந்தாள்.
தற்கால மனிதர்களை விட இரண்டு மடங்கு உயரம். மக்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். இப்போது ககுத்மி பலராமரை சந்தித்தார்.
பலராமர் திடீர் திருப்பமாக ரேவதியை பார்த்ததும் அவளது உயரத்தை குறைக்க தன் பலாயுதமான இடுக்கை கொண்டு மெதுவாக தட்டினார். அதிரடி!
ரேவதி தற்கால மனிதர்களுக்கு ஏற்ற உயரத்திற்கு சுருங்கிவிட்டாள். பலராமரும் ரேவதியும் திருமணம் செய்து கொண்டார்கள். ரேவதி பழைய யுகத்தின் அறிவும் பண்பும் கொண்டவள். பலராமர் தற்காலத்தின் வீரமும் தைரியமும் கொண்டவர்.
அவர்களின் திருமணம் பூமியில் ஒரு புதிய யுகத்தின் தொடக்கமாக அமைந்தது. ககுத்மி தனது கடமையை முடித்துவிட்டு இமாலயத்திற்கு சென்று தவம் செய்து ஆன்மீக சாந்தியை அடைந்தார்.
இது ஒரு காலயானம் பற்றிய அதிசயமான புராணக் கதை. நம் முன்னோர்கள் காலம் என்பது எவ்வளவு வித்தியாசமானது, அதில் எத்தனை அதிசயங்கள் இருக்கின்றன என்பதை இந்த கதையால் நமக்கு சொல்லிக் கொடுத்துள்ளனர்.